அன்பானவர்களே, அன்பு வணக்கம். இறந்தவர்கள் உங்களோடு தினந்தோறும் நாள்தோறும் பேசி வருகிறார்கள். உங்களுக்கு அது தெரியுமா? என்னது, இறந்தவர்கள் எங்களோடு பேசுகிறார்களா? அவர் தான் இறந்துட்டாரு குருஜி, அப்புறம் எப்படி அவரால் பேச முடியும் என்று கேட்கலாம். இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் கண்டுபிடிப்பில் ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு, ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு, ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பு, அதிசயமான கண்டுபிடிப்பு என்ன தெரியல? இறந்து போன மனிதர்களுடைய ஆன்மாவிற்கு பார்க்கின்ற, கேட்கின்ற, பேசுகின்ற திறமைகள் இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வேத காலத்திலிருந்து தான் சொல்றாங்க. நம்ம அதையெல்லாம் கேட்பதில்லை. எப்படி அவர்கள் பேசுகிறார்கள்? நான் உங்களோடு எப்படி தினந்தோறும் உங்கள் குடும்பத்தில் உங்களோடு உங்கள் வீட்டில் பேசி வந்தார்களோ அதே போலதான் இப்போதும் உங்களோடு பேசி வருகிறார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள், இன்பத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள், ஆனந்தத்தை சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் உங்களோடு. அதே நேரத்தில் அவர்களுடைய துக்கங்களையும் வேதனைகளையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். அவங்க நாள்தோறும் பேசுறாங்க. ஆனா அவர்கள் பேசுகிறார்கள் என்பதே அவங்களுக்கு முதல்ல தெரியல. அப்படி இருக்கும்போது அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சினுடைய குரல் சத்தமானது உங்களுக்கு எப்படி கேட்கும்? ஒரு 100 அடி தூரத்தில் இருந்து பேசுறவன குரலையே நம்மால் என்ன பண்ண முடியல, உன்னிப்பாக கேட்க முடியவில்லை. சத்தமா பேசுங்கன்றோம். அதே 200 அடி, 300 அடி, 500 அடி தூரம் போயிட்டான், 1000 அடி தூரம் போயிட்டான்னா அவன் பேசுவது சுத்தமாக நம்ம காதுல என்ன ஆகல, விழவில்லை. ஏன் விழல? ஒரு 1000 அடி தூரத்தில் இருக்கிறாங்க, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இருக்கிறாங்க, அவங்க உங்களை கூப்பிடுறாங்க, அவங்க ஏதோ பேசுறாங்க, ஆனா உங்களுடைய செவிகளுக்கு காதுகளுக்கு அந்த ஓசை வந்து சேரவில்லை. ஏன் சேரல? அங்கிருந்து அவருடைய குரலுடைய ஓசை இந்த பிரபஞ்சத்துல பரவி வரும்போது பிரபஞ்சத்தில் பரவி இருக்கின்ற அலைவரிசைகளானது அவருடைய ஓசையை சத்தத்தை என்ன பண்ணிடுது, தடுத்து நிறுத்தி விடுகிறது.
இது விஞ்ஞான ரீதியா கண்டுபிடித்திருக்கின்ற உண்மை. பிரபஞ்சத்துல என்னங்க ஓசை அலைவரிசை இருக்குதுன்னா, இந்த பிரபஞ்சம் பகல் நேரத்துல பல கோடி மக்களுடைய எண்ண அலைகளை இந்த பிரபஞ்சத்தில் பரவி வருகிறது. சிலந்தி கூடு சிக்கல் போல அந்த அலைவரிசைகள் ஒன்றோடு ஒன்று ஊடுருவி ஊடுருவி பிரபஞ்சம் பூரா பரவுது. இப்போ பல கோடி மக்களுடைய மன எண்ண அலைகள் பிரபஞ்சத்துல பரவி இருக்கிறதுனால ஒருவருடைய ஓசையானது சத்தமானது வராத அளவிற்கு இந்த பிரபஞ்சத்தில் பரவி இருக்கின்ற மக்களுடைய எண்ண அலைகள் அதை தடுத்து நிறுத்தி விடுகிறது. இது ஒரு காரணம். இரண்டாவது, நமக்கு மனதிலே பல ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த எண்ண அலைகளானது நம்முடைய உள்ளவும் அது ஓடுகிறது, வெளியேயும் நம்மை சுற்றி வட்ட வடிவிலே நம்முடைய எண்ண அலைகள் பறந்து விரிந்து பிரபஞ்சத்தில் செல்கிறது. அப்ப அவருடைய சத்தமானது ஓசையானது நம்மிடம் வந்து சேராதவாறு நம்முடைய எண்ண அலைகளே அதை என்ன பண்ணுது, தடுத்து விலக்கி விடுகிறது. இப்ப இந்த பிரபஞ்ச அலைகள், நம்முடைய மன எண்ண அலைகள், இவை இரண்டுமே 1000 அடி தூரத்திலிருந்து கூப்பிடுறவனுடைய குரலையே நம்மால் கேட்க முடியலன்னா ஆவி உலகில் இருக்கின்ற அவர்களுடைய குரலை எப்படி கேட்க முடியும் இல்லையா? அப்ப இது யாருக்குமே கேட்காது. அப்ப அதை கேட்பதற்கு நாம் என்ன செய்யணும்? நீங்க கேட்கலாம். பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த உலக மக்களுடைய எண்ண அலைகள் அமைதியாகின்ற நேரம் எப்போது? என்ன, நல்ல நடுநிசி நேரம் என்று சொல்வார்கள். இரவுல உலகத்தில் இருக்கின்ற மக்கள் ஒரு 75-80% மக்கள் என்ன ஆகுறாங்கன்னா, அவரவர்கள் உறக்கத்தில் இருக்கும்போது, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவருடைய மனதிலிருந்து எண்ண அலைகள் வெளியே வருவதில்லை, அது பிரபஞ்சத்தில் ஊடுருவி செல்வது இல்லை. ஒரு அமைதியான நேரம். இப்போ 1000 அடி இல்ல 10,000 அடி தூரத்திலிருந்து பேசுகின்ற குரலை கூட பறந்து விரிந்து வருகிறது. சரி, அது பறந்து விரிந்து வருது. நம்ம மன எண்ண அலைகளானது வெளியே வராது இருக்கணும் இல்லையா? நம்ம மன எண்ண அலைகள் வட்ட வடிவமாக வெளியே விரிந்து போகும்போது அந்த அலைகள் வந்தாலும் அந்த சத்தம் வந்தாலும் நம்ம கேட்காது. அப்ப நம்முடைய மனம் எண்ணம் இல்லாத ஒரு நேரமாக இருக்க வேண்டும். மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும்.
அந்த மனம் அமைதியா எப்ப இருக்குதுன்னா நமக்கு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்குது. இப்ப ஆழ்ந்து தூங்கும் போது அப்ப எப்படி அந்த குரலை கேட்க முடியும்னா, ஆழ்ந்த தூக்கத்திற்கு இணையாக நாம் பிரம்ம முகூர்த்தத்திலே நம்முடைய மன எண்ண அலைகள் அமைதியாக இருக்கும். பிரபஞ்சத்தினுடைய அலைவரிசைகள் மிக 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 குறைவாக இருக்கும். அப்போது அவர்களுடைய குரல்கள் நமக்கு கேட்க ஆரம்பிக்கும். பலர் சொல்லுவாங்க, தூக்கத்துல அவர் பேசுறது எனக்கு கேட்டதுங்க, கனவுல அவர் பேசுறது எனக்கு கேட்டது சொல்லுவாங்க. கனவு என்பது ஒரு ஆழ்ந்த தூக்கத்திற்கு போகாமல் தூக்கத்திற்கும் ஆழ்ந்த தூக்கத்திற்கும் மற்ற நேரத்துக்கும் இடைப்பட்ட நேரமாக அது இருக்கும். அது விடியற்காலை ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவுல அவர்கள் வந்து பேசுவது இவர்களுக்கு தெளிவாக கேட்கிறது. சில விஷயங்களை எங்களுக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அவர் இறக்கும் போது எதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ அது சொல்ல முடியாமல் அவர் இறந்துட்டாரு. ஆனா எனக்கு அதிகாலை கனவில் அவர் அந்த விஷயங்களை எனக்கு சொன்னார். அப்போ அது உண்மையான்னு பார்த்தா உண்மையாக இருந்தது. என்னன்னா, ஏதோ ஒரு பணத்தை எங்கேயோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருப்பாங்க, இல்ல பத்திரத்தை எங்கேயோ மறைச்சு வச்சிருப்பாங்க, இல்ல முக்கியமான சாவிகளை எங்கேயோ மறைச்சு வச்சிருப்பாங்க, இல்ல முக்கியமான விஷயங்களை மறைச்சு வச்சிருப்பாங்க. அவர் வாழ்ந்த போது இத தன்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள், சொல்ல முடியாமலே இறந்துட்டு இருப்பாங்க. இப்ப அந்த குடும்பத்துல அவர் யார் மேல அதிகமான அன்பு வைத்திருந்தாரோ அவர்களுக்கு விடியற்காலை கனவில் வந்து அந்த விஷயங்களை அவர் சொன்னதாகவும், அவர்கள் அதை கேட்டு அந்த இடங்களில் தேடிய போது அவையெல்லாம் இருந்தது உண்மை என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் உலக அளவில் நடைபெற்று இருக்கிறது. உண்மைதான், பல ஆயிரம் நிகழ்வுகள் அது போல நடந்திருக்கிறது. அப்ப அவர்கள் சொல்வது மட்டுமே கேட்டதுனால்தான் அது நடந்திருக்குது. அப்ப அவர்கள் எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் கேட்கின்ற அளவிற்கு நம்மை ஒன்று பிரபஞ்சம் அமைதியாக இருக்கின்ற நேரம், நம்முடைய மனதில் எந்த எண்ணங்கள் ஏற்படாது இருக்கின்ற நேரம், அந்த நேரத்தில் அவர்களுடைய குரலை உங்களால் கேட்க முடியும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.